வணக்கம். இன்று நல்மனையின் லட்சணங்கள் பற்றி வாஸ்து சாஸ்திரத்தில் கூறியுள்ள விதிமுறைகளை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அடியேன் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆசான் மகாகுரு யோகானந்தர். சரி, விஷயத்திற்கு செல்வோம். ஒரு நல்ல மனையின் அடையாளத்தை பற்றி விவரிக்கிறேன். அதாவது மனையின் உயர்வு தாழ்வு பகுதிகள் எவ்விடத்தில் வர வேண்டும் என்ற அமைப்பு இது. ஒரு மனை இவ்வாறு உள்ளது என்று வைத்துக் கொண்டால் அக்னி மூலையிலிருந்து வாயு மூலை வரை ஒரு கோடு இட்டு இந்த மனையை இரண்டாக பிரித்தோமே ஆனால் இது சூரிய ஸ்தானம் என்றும் இப்பகுதி சந்திரஸ்தானம் என்றும் அழைக்கப்படும். ஒரு நல்ல மனையானது சந்திரஸ்தானம் உயர்ந்திருக்க வேண்டும், சூரியஸ்தானம் தாழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல மனையின் அடையாளம். இப்படி இப்படி உள்ள அமைப்பிலே மனை கிடைப்பது மிக மிக அரிது. எனவே இம்மனையை உயர்வு தாழ்வு பகுதிகளை நாம் தான் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனைக்கு கிழக்கு புறமும் வடக்கு புறமும் விஸ்தீரணமாக இடமுள்ளதாக இருக்க வேண்டும். இது கட்டிய வீடு. இந்த வீட்டிற்கு வடக்கு பக்கம் மிகுந்த இடம் விட்டிருக்க வேண்டும், கிழக்கு பக்கம் மிகுந்த இடம் விட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் சூரிய சக்தி ஈசானிய மூலையில் பட்டு கட்டிடத்தின் உள்பகுதியில் புக வேண்டும் என்பதற்காக வரையறுக்கப்பட்டுள்ளது. சக்தி அலைகளை அதிகமாக தேக்கி வைக்கவே இவ்வாறு அமைப்பு சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த இடம் அடைபடவும் கூடாது, திறந்த வெளியில் இருப்பது நல்லது. அல்லது காற்றோட்டமாக ஜன்னல்களை வைத்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சக்தி அலை இந்த வீட்டிற்குள் ஈசானிய மூலை வழியாக உள்புகும். சந்திரஸ்தானமான மேற்கு பகுதியில், தெற்கு பகுதியில் இடம் சிறிது விட்டிருக்கலாம். ஆனால் கட்டாயம் கிழக்கும் வடக்கும் இடம் விட்டிருக்க வேண்டும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் முக்கிய விதி. தெற்கு மேற்கில் இடம் விடாமல் எல்லையை ஒட்டி கூட கட்டடம் கட்டியிருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் வடக்கும் கிழக்கும் விஸ்தீரணமாக இருப்பது அவசியம். இந்த கட்டிய மனையானது மேற்கு பக்கம் உயரமாக இருக்க வேண்டும், தெற்கு பக்கம் உயரமாக இருக்க வேண்டும், வடக்கும் கிழக்கும் தாழ்வாக இருக்க வேண்டும். அப்பொழுது மேற்கு பக்கம் உயரமான சுவர் எழுப்பி இருந்தால் கிழக்கை நோக்கி சரிந்தபடி இருக்க வேண்டும். இது கூரை, கிழக்கு, மேற்கு. இதைப்போல் தெற்கு புறம் உயர்ந்து வடக்கும் சரிந்திருக்க வேண்டும். இப்படி உள்ள ஒரு கட்டிடம்தான் சிறந்த கட்டிடம், நற்பலனை தரக்கூடிய கட்டிடமாகும். இவ்வாறு இடம் விட்டு அமைந்த இந்த மனையானது செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாமல் அங்கு குடியிருப்பவருக்கு கொடுக்கும். இது வாஸ்து சாஸ்திரத்தின் முக்கிய விதி என்பதை அன்பர்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மனையின் நடுப்பகுதியானது உயர்ந்து மற்ற நான்கு பக்கங்களும் சரிந்திருக்குமானால் அந்த மனையானது அங்கு வசிப்போருக்கு முன்னேற்றத்தில் தடையை ஏற்படுத்தும். இதே இந்த நடுப்பகுதியானது தாழ்ந்து மற்ற நான்கு பகுதியும் உயர்ந்திருக்குமானால் அதில் வசிப்பவருக்கு தொடர்ந்து நோயினை தந்து கொண்டே இருக்கும். மனையானது நான்கு புறமும் நடுப்பகுதியுடன் சேர்த்து சமமாக இருந்தால் நடுநிலையான வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் தெற்கே உயர்ந்து மற்ற மூன்று மூன்று திசைகளிலும் தாழ்ந்திருக்குமானால் தீய பலனையே தரும், கடன் தொல்லை அதிகரிக்கும், உயிர் ஆபத்துகளை விளைவிக்கும். எனவே கட்டிடமானது தெற்கு பகுதியில் உயர்ந்திருந்தாலும் மற்ற மூன்று பகுதிகள் சாய்ந்து இருக்கக்கூடாது. குறிப்பாக தெற்கு உயரும் பொழுது மேற்கும் உயர வேண்டும். அப்பொழுதுதான் கிழக்கும் வடக்கும் சரிந்திருக்கும். எனவே ஒரு நல்ல மனை நிலமானது வடக்கு கிழக்கு பகுதிகள் தாழ்ந்தும் மேற்கு தெற்கு பகுதிகள் உயர்ந்தும் இருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம் தெளிவாக கூறுகிறது. அதைப்போல் கட்டிய வீட்டிற்கு வெளிப்பகுதியிலும் வடக்கும் கிழக்கும் விஸ்தீரணமான நிலப்பகுதி விட்டு இருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம் தெளிவாக கூறுகிறது. தெற்கு பக்கம் அதிகமாக காலியிடம் விட்டிருக்குமானால் அந்த அமைப்பு அங்கு குடியிருப்பவருக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கும். மேற்கு பக்க காலியிடம் குடும்ப கௌரவத்தை கெடுக்கும். எனவே இந்த அமைப்பில் மனை உள்ளவர்கள் இந்த பகுதியில் புதிதாக மனையை வாங்குவோர் வாங்கினார்கள் என்றால் இந்த குறைபாடை தீர்த்து கொள்ளலாம். இப்பொழுது ஏற்கனவே உள்ள இந்த மனையுடன் வடக்கு புறமாகவும் கிழக்கு புறமாகவும் மேற்கொண்டு மனையை வாங்கி இதனுடன் இணைக்கும் பொழுது வடக்கு விஸ்தீரணமாகிவிடும், கிழக்கு விஸ்தீரணமாகிவிடும், தெற்கு இடம் குறுகிவிடும், மேற்கு இடமும் குறுகிவிடும். இப்படி மனையை நாம் அமைத்துக் கொள்வோமே ஆனால் வாழ்க்கையில் வெற்றி, மகிழ்ச்சி, புத்திர விருத்தி, வியாபார விருத்தி, குழந்தை பாக்கியம் போன்ற பல ஐஸ்வர்யங்களை பெற்று சிறந்த வாழ்க்கை முறை அமையும்.
இதுவே சரியான மனை நிலத்தின் அமைப்பு. இதற்கு மாறாக இந்த மனை உயர்ந்தோ அல்லது விஸ்தீரணம் இல்லாமலோ இருந்தால் பல செலவுகள் செய்து எந்த நோக்கத்திற்காக மனையை கட்டினோமோ அதில் மகிழ்ச்சி இல்லாமல் துன்பங்களை சதா அனுபவிக்க நேரிடும் என்று வாசகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கிழக்கு பக்கம் காலியிடம் விடாமல் கிழக்கை ஒட்டி சுவர் எழுப்பி மேற்கு பக்கம் சரியா சரிவாக இந்த மனையை கட்டுவாரே ஆனால் அந்த மனையில் வசிக்கும் பெண்ணானவள் இளம் விதவையாக ஆக்கப்படுவாள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வடக்கு பக்கம் காலியிடம் விடாமல் தெற்கு பக்கம் காலியிடம் விட்டு தெற்கு நோக்கி சரிவாக கட்டிடம் கட்டினோமே என்றால் வடக்கு பக்கம் காலியிடம் விடாமல் வடக்கு எல்லையை ஒட்டி சுவர் எழுப்பி வடக்கு எல்லையில் காலியிடம் விடாமல் வடக்கு எல்லையை ஒட்டி சுவர் எழுப்பி அந்த மனையானது தெற்கு நோக்கி சரிந்து இருக்குமே ஆனால் விளக்கு ஏற்றும் பெண் இல்லாத வீடாக ஆகிவிடும். அவ்வீட்டிலே வசிக்கும் அப்பெண்ணிற்கு பலம் குறைந்துவிடும். எனவே கிழக்கு உயர்ந்து மேற்கு தாழக்கூடாது, வடக்கு உயர்ந்து தெற்கு தாழக்கூடாது. இந்த அமைப்பில் கட்டிடம் கட்டினால் மிகுந்த தீய பலனையும் மரணத்தையும் சம்பவிக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. இத்துடன் இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்கிறேன்.